ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு ஒரு சொகுசு காரை பரிசளிச்சிருக்காரு. ஐநா தடைகளையும் மீறி அவர் இந்த காரை அனுப்பியிருக்கிறது இருவருக்கும் இடையேயான நட்பை உலக நாடுகளுக்கு அறிவிக்கக்கூடிய வகையில இருக்கு. இந்த நிலையில தான் இது குறித்த முக்கியமான பின்னணி தகவல்கள் வெளிவந்திருக்கு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin ரஷ்யால தயாரிக்கப்பட்ட ஆர் எஸ் அப்படிங்கிற சொகுசு காரை வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு பரிசா அனுப்பியிருக்காரு. இந்த கார் இப்ப வடகொரியாவுக்கும் போயிருச்சு. இந்த காரை இனி கிம் ஜாங் உன் தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக பயன்படுத்துவாரு அப்படின்னு தகவல்கள் வெளிவந்திருக்கு. வடகொரியாங்கிறது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்கு. ஏவுகணை சோதனை, அணு ஆயுத சோதனைகளை மேற்கொண்டு அமெரிக்காவுக்கே சவால் அளிச்சுக்கிட்டு இருக்கு. இதனால வடகொரியா மீது பொருளாதார தடைகள் உள்ளிட்ட பல தடைகள் இருக்கு. ஐநாவும் தடைகளை அமல்படுத்தி இருக்கு. இத்தகைய சூழல்ல தான் தடைகளையும் தாண்டி விளாடிமிர் Putin வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு சொகுசு காரை அனுப்பியிருக்காரு. இந்த கார் கிடைத்த நிலையில கிம் ஜாங் உன்னுடைய சகோதரி விளாடிமிர் புதினுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த பரிசுங்கிறது இரு தலைவர்கள் இடையேயான உறவை உன்னத நிலைக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்னும் அவங்க நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin Kim Jong உன்னுக்கு கார் அனுப்புனதோட பின்னணி சம்பந்தமான முக்கிய காரணம் வந்திருக்கு. அதாவது உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த போர் நடவடிக்கையை தொடர்ந்து ரஷ்யா மீது அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேலை நாடுகள் பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. இந்தியா எந்த பொருளாதார தடையையும் ரஷ்யா மீது விதிக்காத நிலையில போரை நிறுத்தணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா வடகொரியா அப்படி இல்ல, ரஷ்யாவுக்கு உதவிக்கரம் நீட்டுச்சு. இது தொடர்பா கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் Kim jong un Vladimir Putin இடையேயான சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பு தொடர்ந்து இருவரும் நெருக்கமானதா சொல்லப்படுது. ரஷ்யா, வடகொரியா ஆகியோர் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கிற நிலையில எதிரிகளை சமாளிக்க இரு நாடுகளும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த ஆண்டு ரஷ்யா சென்ற கிம் ஜாங் உன் உக்ரைன் போருக்கு தேவையான உதவிகளை அளிக்கிறதா Putin கிட்ட வாக்குறுதி கொடுத்தாரு. போர்ல ரஷ்யாவை வீழ்த்த உக்ரைனுக்கு ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கிக்கிட்டு இருக்க நிலையில அதுக்கு பதிலடியா கிம் ஜாங் உன் இந்த வாக்குறுதியை கொடுத்தாரு. மேலும் ரஷ்யா வடகொரியா இடையே ஆயுத ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதா அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகள் சொன்னாங்க. அதோட உக்ரைன் போருக்கு நடுவே ரஷ்யாவுக்கு வடகொரிய ஆயுத சப்ளை செஞ்சதாவும் சேட்டலைட் போட்டோக்களை அமெரிக்கா வெளியிட்டது. இதனால உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுதங்களை வடகொரியா அனுப்பியிருக்கிற நிலையில அதுக்கு கைமாறா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin இந்த சொகுசு காரை வழங்கியிருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில தான் ரஷ்யா வடகொரியா இடையேயான உறவை அமெரிக்கா உள்ளிட்ட மேலை நாடுகள் உன்னிப்பா கவனிக்க தொடங்கியிருக்காங்க.